ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்கும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய முடிவோடு தான் நான் வந்துள்ளேன். எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் குறைகளை மட்டுமே உன்னை சுற்றி இருப்பவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நல்லது நடக்கும், அந்த நல்லது நடக்கும் என்பதை சொல்கிறார்களா? கொஞ்சம் யோசித்துப்பார், சொல்ல மாட்டார்கள். ஒவ்வொரு நேரத்திலேயும் உனக்கு இது நடந்துவிடும், அது நடந்துவிடும், இந்த ஒரு விஷயம் நடக்காது, அந்த ஒரு விஷயம் நடக்காது என்பதையே பேசுவார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதெல்லாம் தாராளமாக தடைகள் இல்லாமல் செய். எல்லா பொழுதிலேயும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நம்பிக்கை என்பது மிக மிக தேவை. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் நம்பிக்கைதான் தேவையானது. அந்த நம்பிக்கையோடு இருப்பதற்கான முயற்சியை எடுங்கள். உங்களுடைய மனதில் எவ்வளவுக்கு எவ்வளவு தப்பான எண்ணங்கள் வருகிறதோ அந்த அளவுக்கு தெய்வத்தை நம்புவதற்கு முயற்சி எடுங்கள். எனக்கு தெய்வம் காவலாக நிற்கும். என்னுடைய தெய்வம் எனக்கு நான் கேட்டதை எனக்கு மடிப்பிச்சையாக போடும். இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாவற்றையும் தெய்வத்திடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள். எத்தனையோ நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னவோ செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முயற்சி செய்திருக்கிறீர்கள். ஆனால் இதுவரைக்கும் எதுவும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்தியாக அமையவே இல்லை. எப்ப பார்த்தாலும் கவலைகளோடு இருந்தால் என்ன செய்ய முடியும்? கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். கவலை இல்லாத ஒரு செழிப்பான அற்புதமான விஷயங்கள் நடக்கும். தேவைப்படுவது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் உனக்கு தேவையோ அது அனைத்தையும் என்னிடம் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்றால் எந்த குறையும் இல்லாமல் எல்லா விஷயத்திலேயும் நிம்மதியை கொடுத்து உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை கொடுத்து விடுவேன். உங்களை வாழவும் வைத்து விடுவேன். நீங்கள் தான் தேவையே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் நடக்குமா, அந்த விஷயம் நடக்குமா என்று குழப்பத்திலேயே இருக்கிறீர்கள். குழப்பம் இல்லாத வாழ்க்கை அமையும். நிலையான சந்தோஷங்கள் கிடைக்கும். எதை எதை எந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானமாக முடிவெடுக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் வெற்றியை தான் பார்ப்பீர்கள். தோல்வி என்பதை இதோடு முடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது உங்களுக்கு முடிந்துவிட்டது.
வெற்றி என்பது மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிலையாக இருக்க போகிறது. வெற்றி, வெற்றி, வெற்றி. இதை தவிர உங்களுடைய வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. தோல்விகள் எல்லாம் மறைந்து விட்டது. தோல்விகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் மிக சிறந்த ஒரு அற்புதமான காட்சிகளை மட்டுமே காணப்போகிறீர்கள். நிறைய நிறைய விஷயங்களை துளைத்ததினால் உங்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் நிறைய நிறைய மாற்றத்தையும் நிறைய நிறைய அற்புதமான விஷயத்தையும் கூடிய சீக்கிரத்தில் காண்பாய். எதை நினைத்து நீ என்னிடம் வந்தாயோ அது அத்தனை விஷயங்களும் இனிமேல் படிப்படி படிப்படியாக கிடைக்கும். நீ எதை தேடி எனக்கு என்னுடைய வாராகி செய்வார்கள், எனக்கு நலமுடனும் வளமுடனும் என்னுடைய வாராகி எனக்கு செய்வார்கள் என்று எந்த நம்பிக்கையில் நீ என்னிடம் வந்தாயோ அந்த விஷயத்தை எல்லாம் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்வேன். நீ நம்பிவிட்டாய் என்றால் நிச்சயம் நல்லது நடக்கும். நீ ஒரு விஷயத்தை என்னிடம் கேட்டுவிட்டாய் என்றால் அது நிச்சயமாக அந்த விஷயம் கிடைக்கும். வெறுக்காதே. ஒவ்வொரு விஷயமும் தவறாக நடக்கும் பொழுது ச்சே என்ன வாழ்க்கை இது என்று வெறுக்காதே. அதுவே வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை கொடுக்கும் பொழுது நீ நிஜமாகவே தாங்க மாட்டாய். அந்த அளவுக்கு அற்புதத்தையும் அந்த அளவுக்கு அதிசயத்தையும் வாழ்க்கை கொடுக்க ஆரம்பிக்கும். நிம்மதிகள் எங்கும் அல்ல, உன்னுடைய பக்கத்தில்தான் இருக்கிறது. நிம்மதிகள் என்றும் நிலையானதாக இருக்கும். எந்த ஒரு விதமான குறைகளையும் எந்த விதமான மிகப்பெரிய ஒரு தவறான அசம்பாவிதங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலகட்டத்தில் உனக்கு கொடுக்காது. நீ நீயாக இரு. உனக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் உனக்காக நான் செய்து உனக்காக பல்லாண்டு காலங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்து வாழ வைப்பேன். துரோகங்கள் செய்தவர்களுக்கு தக்க தண்டனை என்னிடமிருந்து கிடைக்கும். ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு காலத்திலேயும் உனக்கு தேவையான நிறைய மாற்றங்களை நானும் கொடுப்பேன். ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள், ஏகப்பட்ட அற்புதமான விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் என்றால் பார்த்துக்கொள்ளேன். அவ்வளவு கொடுத்து வைத்த பிள்ளை நீ. ஒரு சிலருக்கு வாழ்க்கை சிறு வயதிலிருந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் வரைக்கும் கஷ்டங்களாகவே இருக்கும். ஒரு நபர்களுக்கு சிறு வயதில் சந்தோஷமும் பெரிய வயது ஆக ஆக கஷ்டங்களும் இருக்கும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறு வயதில் கஷ்டங்கள், மன உளைச்சல்கள். ஆனால் பெரிய வயது ஆக ஆக இன்பங்களும் சந்தோஷங்களும் பண உதவிகளும் மன நிறைவான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். தேவைகள் என்னென்னவோ அது அனைத்தும் உனக்கு அந்தந்த நிமிஷத்திற்கு கிடைக்கும், நல்லது நடக்கும். இதுதான் நான் உனக்கு இனி தரப்போகும் பரிசாகும். நீ யாரை நினைத்து சிரிப்பாய்? இந்த வாராகி அம்மா செய்ய போகும் விஷயத்தை நினைத்து, அதாவது என்னுடைய அம்மா இப்படி செய்வாள், என்னுடைய அம்மா அப்படி செய்வாள் என்று நீயாக ஒன்று நினைத்து சந்தோஷப்படுவாய். நீ என்னென்னலாம் சந்தோஷப்படுகிறாயோ அது அனைத்தும் திருப்தியாக நடக்கும் என்றார். பார்த்துக்கொள். அந்த அளவுக்கு உனக்கு திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்பது வரிசையாக கிடைக்க ஆரம்பிக்கும். யோசித்து பார்க்க முடியாத நிறைய நிறைய அற்புதத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன் இந்த வாராகி. வாராகி உனக்கு ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் அந்த வாக்கை எப்பொழுதும் எந்த நிமிஷத்திலேயும் மீறவே மாட்டேன். ஒவ்வொரு நேரத்திலேயும் உனக்கு சுபத்துவத்தை கொடுக்க வேண்டும், லாபத்தை கொடுக்க வேண்டும். எந்த ஒரு நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலைமையிலேயும் லாபங்கள் குறையவே கூடாது, வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதையே நான் நினைப்பேன். கண்டிப்பாக இனி வரும் காலகட்டங்களில் எல்லாமும் சுபத்துவமாக இருக்கும். எந்த பஞ்சமும் இல்லாத வாழ்க்கை உனக்கு அமையும். நன்மை நடக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் பெருகட்டும், எல்லாமும் உனக்கு தேவையானதாக நடக்கட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த வாராகி வாராகியானவள் எப்பேற்பட்டவள் என்பது தெரியும் தானே? தெரிந்தும் எதற்காக இவ்வளவு கவலைகள்? கவலையில்லாத வாழ்க்கை அமைத்து தருவேன். நன்மைகளை மலரச் செய்வேன். அமைதியாக இருந்து சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.